ஐயோ வீடு எரியுது, லாஸ்ட்டு வீடு எரியுது எரியுது எரியுது. அஞ்சரை மணிக்கு நடந்தது இந்த கதை.
ம்.
அஞ்சரை மணிலேருந்து எல்லாம் எங்கே யாருமே இல்லை, இந்த பக்கத்து வீட்லேயும் ஆள் இல்லை.
ம். ம்.
ஆள் இல்லாத என்ன பண்ணேன், எங்கள் வீட்டுக்காரர் நானும் ஒண்டி தான் இருந்தோம் இங்கே உள்ள. போய் பாரு போய் பாருன்னா, ஐயோ வீடு எரியுது எரியுது, வா வெளியே வா வெளியே வா வெளியே வா. என்னத்தை எடுக்க முடியும், ஒன்றையும் எடுக்க முடியாது, எல்லாமே போச்சு. பீரோ திறக்கறதுக்குள்ளே பிடிச்சிச்சு கட கடன்னு காற்று இந்த பக்கம் தாச்சுது. காற்று அடிச்சு எல்லாமே சர்டிஃபிகேட்டு ஆதார் கார்டு எதுவுமே இல்லை. நாங்கள் எது எதனா எடுத்திருந்தோன்னா நாங்கள் தான் செத்து போயிருக்கணும். வந்து எதுவுமே எடுக்கலை, எல்லாம் விட்டுட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். சிலிண்டர் மட்டும் தான் வெளியே எடுத்துன்னு வந்தோம், ஏன்னா வெடிச்சிட போகுது, எல்லாம் பண்ணுறோம் எல்லாம் செய்கிறோம் ரெண்டு சொல்லிட்டு போனாங்க.
ஆ.
இப்போ இந்த எம்எல்ஏ வந்தார், வந்து பத்து கிலோ அரிசி கொடுத்தாரு.
ம். ம்.
அரிசி கொடுத்துட்டு அஞ்சாயிரம் காசை கொடுத்துரு. இருக்க இடம் வேணுமே எங்களுக்கு, எதுக்கு படுக்குது அந்த ஸ்கூல்லேயே எப்படி போய் படுக்க முடியும்?
ம்.
அது எல்லாரும் எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இங்கேயே கட்டி கொடுத்தா கட்டி கொடுங்க, இல்லை வேறு இடத்துல கொடுக்குறது இருந்தால் கொடுங்க, மாற்றி கொடுக்குறது இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொன்னோம்.
ம். ம்.
ஆனால் எங்களுக்கு வீடு வேணும்.
எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
நாங்கள் இங்கே பதினேழு வருஷமாக இருக்கிறோம்.
ம்.
அந்த ப த தம்பி வந்து பதினேழு வயசு, அது பக்கம் இங்கே தான் இருந்தோம்.